Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பற்றின சில முக்கியமான விஷயங்கள், சில டவுட்ஸை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளாரிஃபை பண்ண போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதன் முறையாக நம்ம சேனலில் பார்க்குறவங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நேற்றுக்குலேருந்துட்டு 1 வீக், அதாவது 20/6/2024 இருந்துட்டு 26/6/2024. ஸோ இந்த 1 வீக் வந்துட்டு மறுபடியும் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்துட்டு நீங்கள் அப்ளிகேஷனை மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாபை பற்றின இன்ஃபர்மேஷனே தெரியாதவங்க மறுபடியும் அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி சில சப்ஸ்கிரைபர் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஓஏக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க. ஆனால் நீங்கள் காப்பியஸ்ட் அட்டெண்டருக்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்டால் நீங்கள் டெஃபினட்டாக அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா வந்துட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் பண்ண முடியாது, பண்ணாதீங்க. இப்போ ஓஏ மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த டயத்தில் என்கிட்ட காசு இல்லை, இப்போ வந்து நான் வந்து எக்ஸாமினர், சீனியர், ஜூனியர் ஃபெயிலிப்லாம் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டால் கட்டாயம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது 4 நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதை அப்ளை பண்ணாதீங்க. அதை தவிர்த்து மற்ற நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணலாமான்னா டெஃபினட்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களே, இதனால் காம்படிஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் காம்படிஷன் இருக்க தான் போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4ஓட எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதில் சில ரிசல்ட்டெல்லாம் வந்து சில பேருக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு. ஏன் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியும் ஒரு நல்ல ஜாப் தான், இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஜாப் தான். இது வந்து கோர்ட்டில் ஒர்க். அவங்க வந்து டெஃபினட்டாக இதில் அப்ளை பண்ணுவாங்க, அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் காம்படிஷன் கட்டாயம் கூட தான் செய்யும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்களே, அதனால் வந்துட்டு நமக்கு வந்துட்டு எக்ஸாமோட டேட் தள்ளி போகுமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக தள்ளி போகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக கால்குலேட் பண்ணது பிரகாரம் ஜூலை 2021 வரும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆனதுனால மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் இல்லை செகண்ட் வீக்ஸில் டெஃபினட்டாக வந்து இந்த எக்ஸாம் இருக்கும். ஸோ இந்த பற்றின இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டேன். உங்களுக்கு இதை பற்றின வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட வந்துட்டு இங்கே சொல்லப்படக்கூடிய எல்லா போஸ்டிங்க்கும் ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா senior bailiff, junior bailiff, examiner, process writer, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓய் அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், காப்பியஸ்ட் அட்டெண்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசால்ச்சு, வாட்ச்மேன், வாட்டர்மேன், கிளீனர், ஸ்வீப்பர், இந்த மாதிரி எல்லா ஜாப் போஸ்டிங்குமே வந்து நம்மக்கிட்ட வந்துட்டு ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஒர்த்தான மெட்டீரியல் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.